Hello friends, welcome to BhairavaViews seven eight six. பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய பல மந்திரங்கள் இருக்கு. வேல்மாறல், திருப்புகழ், அந்த மாதிரி வரிசையில் கந்தசஷ்டி கவசம், இந்த மாதிரி பல பாடல்கள் இருந்தாலும் அந்த பாடல்கள் எல்லாத்துக்குமே வந்து முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு சில பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? இந்த திருப்புகழ் பாடனா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம கிட்ட வந்து இருக்காது, நீங்கிடும். அதே மாதிரி இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை நம்ம பண்ண பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு அனைத்து விதமான பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். என்ன மாதிரி பிரச்சனைகள் முதல்ல பார்ப்போம். ஏவல், பில்லி, சூனியம், எதிரி தொல்லை எதுவா இருந்தாலும் அது வந்து நம்ம பக்கமே வந்து வரவே வராது. ஏன்னா முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய அனைத்து விதமான திருநாமங்களுக்கும் இந்த மாதிரியான அதீத சக்திகள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அதுவும் வந்து குறிப்பிட்ட இந்த பாடலை நம்ம பாடும் பொழுது முருகப்பெருமானை நினைத்து தினமும் வந்து நம்ம இந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சரிச்சு வந்தோம்னா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பாடலை நம்ம வந்து தினமும் பாராயணம் பண்ணா என்ன மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப இந்த பாடலை ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசன் சுவாமிகள் அவர்களால நமக்கு அருள செஞ்ச பாடலா இருக்கு. இந்த நூலுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா குமரஸ்தவம் அப்படின்ற பாடல் வரிகளை வந்து நம்ம வீட்டுல பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா தினமும் நம்ம வீட்டுல கெட்ட சக்திகள் எது இருந்தாலும் அது வந்து நம்ம வீட்டை விட்டு ஓடிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. எதிரிகள் நம்ம பக்கமே வந்து தலை வச்சு படுக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய ஆற்றலும் வந்து இந்த மந்திரங்களுக்கு இருக்கு. எதிரிகள் எதனா ஒரு தெரியாம ஏவி விட்ட பிரச்சனைகள், எதிரிகளால் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் துவம்சம் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதா இந்த கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம மீட்டு வரக்கூடிய ஆற்றலை இந்த வந்து குமரஸ்தவம் பாடல் வந்து நமக்கு கொடுக்கும். இப்ப இந்த குமரஸ்தவத்துல மொத்தமா இருக்கக்கூடிய பாடல் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அதுல ஒரு குறிப்பிட்ட பாடல் மட்டும்தான் நமக்கு இருக்கு. அது வந்து பெரிய வந்து கஷ்டமான வரிகளும் இதுல கிடையாது. மொத்தமா இருக்கக்கூடிய நாமங்களே நாற்பத்தி நாலு தான். இப்ப இந்த பா பாடலை நம்ம வந்து தினமும் பாராயணம் பண்றோம் அப்படின்னு சொன்னா நீங்க பெரும்பாலும் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாள் பண்றது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். இப்ப வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்றோம். அதே மாதிரி எதனா ஒரு செவ்வாய் ஹோரையோ சுக்கிர ஓரையோ ஓரைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே அதையுமே வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து கடைபிடிக்கிறது அப்படின்றது ஐதீகம் இருக்கு. குறிப்பா இந்த வந்து குமரஸ்தவத்தை பாடுறோம் அப்படின்னா நம்ம வந்து குறிப்பா அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு இந்த மந்திரத்தை நம்ம வந்து உப பாராயணம் பண்றது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்ற மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா மொத்தமே இருக்கக்கூடியது நாற்பத்தி நாலு பாடல்கள் மட்டும்தான். அடுத்தது நம்ம எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் முருகர் சிலையோ முருகர் படம், நம்மக்கிட்ட உருவப்படமும் இல்லை, உருவ சிலையும் இல்லை, வேலும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மானசீகமாக நம்ம செய்யக்கூடிய பிர வந்து பிரார்த்தனைக்கு பலன் வந்து மிக மிக அதிகம். அதுக்கான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், செஞ்சமலர் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் இணைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா வென்றோதும் வார் முன்னே அப்படின்ட்டு நம்ம வந்து முருகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அவர் வந்து வந்துருவாராம். இப்போ நம்ம அந்த தான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கு. இப்போ சிவபெருமானுடைய அருள் கிடைத்தால் முருகப்பெருமான் தானாகவே வந்து சேருவார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது. மிக பெரும் போர்க்களத்துல அஞ்ச வேண்டும் அப்படின்றதுக்காகவே இந்த வேல் துணையா நின்னுச்சு அப்படின்றதும் இருக்கு. மனதுல முருகனை வந்து ஒரு ஒரு க்ஷணம் நினைச்சோன்னா அதுக்கான திருப்புகழும் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அந்த திருப்புகழ்களும் நான் வந்து ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அரை நிமிட நேரம் மட்டும் வந்து நம்ம நினச்சாலே வந்து இந்த முருகப்பெருமான் ஓடி வந்து நம்ம கண்முன்னே நிற்பாராம். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு நமக்கு கொடுப்பார். அந்த திருப்புகழுக்கான விளக்கத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நினைத்தாலே போதும் மறுபிறவிக்கும் வேல் முருகனாக வந்து நிற்பார் அப்படின்ற பொருளும் இருக்கு. அதனால இதை வந்து இந்த குறிப்பிட்ட குமரஸ்தவத்துக்கு பலன் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த குமரஸ்தவத்தையும் நம்ம வந்து பூஜையோட சேர்த்து பண்ணும் பொழுது மிக பலன்கள் கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.